ஏலக்காய். ஏலக்காய் அப்படின்னாலே மகாலட்சுமியுடைய தன்மை உள்ள ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதை தவிர்த்து ஏலக்காய்க்கு வேற என்னென்னலாம் சிறப்புகள் இருக்கு, எப்படியெல்லாம் ஏலக்காயை வந்து நம்ம ஆன்மீக ரீதியா பயன்படுத்துறதுல வந்து ரொம்பவே நமக்கு நல்லது தரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அந்த ஏலக்காயினுடைய அந்த தோல் பகுதியில் இருக்கக்கூடிய வாசனை தன்மையை விட அதனுடைய விதை பகுதி தான் என்னன்னா அதிகப்படியான நறுமணத்தை நமக்கு என்ன பண்ணுதுன்னா அதிகமாக கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய லைஃப்ல வெல் விஷர் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கும். இப்ப ஜோதிடர்கள் வாழ்க்கையில ஒரு வெல் விஷரா தான் இருப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அறிவு மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் பணம் மட்டும் இருந்தா போதும்னு நினைப்பாங்க. அப்போது ரெண்டு தன்மையும் ஒன்றாக கொடுப்பதுதான்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா ஏலக்காய். ஏலக்காய் அப்படின்னாலே மகாலட்சுமியுடைய தன்மை உள்ள ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதை தவிர்த்து ஏலக்காய்க்கு வேற என்னென்னலாம் சிறப்புகள் இருக்கு, எப்படியெல்லாம் ஏலக்காயை வந்து நம்ம ஆன்மீக ரீதியா பயன்படுத்துறதுல வந்து ரொம்பவே நமக்கு நல்லது தரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
லாஸ்ட் நம்ம பச்சை கற்பூரத்தை பற்றி உங்களுக்கு வந்து நான் தெளிவுபடுத்தியிருந்தேன்.
பார்த்தோம்.
இப்போ ஏலக்காய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அதனுடைய நிறம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பேரட் கிரீன் அதோடைய காம்பினேட்ல என்ன பண்ணோம்னா இருக்கும்.
ஆமா.
அந்த ஏலக்காயினுடைய அந்த தோல் பகுதியில் இருக்கக்கூடிய வாசனை தன்மையை விட அதனுடைய விதை பகுதி தான் என்னன்னா அதிகப்படியான நறுமணத்தை நமக்கு என்ன பண்ணுதுன்னா அதிகமாக கொடுக்கக்கூடியது. ஒரு விஷயத்தை நாம ரொம்ப கவனமாக கவனிச்சு பார்த்தோம்னா ஏலக்காவுடைய வாழ்வியல் முறையில அதுலேயும் நம்ம என்ன சொல்லுவோம்னா ஏலக்காயை வந்து பணப்பெட்டியிலேயோ நகம் வைக்கக்கூடிய இடத்துலையோ வைப்பது நன்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா?
ஆமா. ம். ம்.
ஆனா நல்ல ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்த்தோம்னா பச்சை கற்பூரம் வெறும் தனித்த புதனை மட்டும் கொண்டது.
ம்.
ஆனா ஏலக்காய் வந்து பாத்தீங்கன்னா புதன் சுக்கிரன் இருவரினுடைய இணைப்பை கொண்டதுதான் இந்த ஏலக்காய் மாலை.
ஏலக்காய். ம்.
அப்போ புதன்னா அறிவு, சுக்கிரன்னா அறிவால் வளரக்கூடிய பண வளர்ச்சி அப்படின்னு இதற்கு வந்து பொருளாக நம்ம எடுத்துக்கலாம். அதுல குறிப்பா இந்த ஏலக்காயை வந்து வெள்ளிக்கிழமைகள்ல நாம பயன்படுத்துறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
ம்.
அதுல ஏலக்காயை நாம இந்த கடன் சுமைகளுக்கு ஒரு நிவாரணமான பொருளாக நாம வைக்கலாம்.
நம்ம தனிப்பட்ட ஜாதகத்துல நிறைய நகை அடகு போறது, நகை தொலைந்து போறது, வீட்டுல திருடு நடக்கிறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர தோஷமாகவும் குரு தோஷமாகவும் நம்ம என்ன பண்றோம்னா ஜோதிட சாஸ்திரத்துல எடுக்கிறோம். இந்த மாதிரியான தோஷங்கள் விலகுவதற்கு நாம 108 ஏலக்காய் மாலைகளை நம்ம என்ன பண்ணணும்னா நூலில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கோர்த்து, அதாவது சிவாலயத்துல வந்து கல்யாண சுந்தரேஸ்வரர் அப்படின்னு ஒரு தனி சன்னதி எல்லா சிவாலயத்திலையுமே என்ன பண்ணப்பட்டிருக்கும்னா கொடுக்கப்பட்டிருக்கும்.
இருக்கும்.
அந்த கல்யாண சுந்தரேஸ்வரர் சன்னதியில கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு ஒரு 108 ஏலக்காய் மாலையும், அம்பிகைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 108 ஏலக்காய் மாலையும் நம்ம கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கொடுக்கறதன் மூலம் நம்மளுடைய இந்த சுக்கிர தோஷம் என்பது முழுமையாக விலகும். ஏன்னா நான் ஆன்மீக பரிகார கமெண்ட்ஸ்ல பார்க்கும்போது சுக்கிர தோஷம் நீங்க வழி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
சுக்கிரதோஷம். ஆமா. ஆமா.
அப்ப சுக்கிர தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு பொருள் உண்டு அப்படின்னா அது ஏலக்காய் மட்டும்தான். அப்போ இந்த ஏலக்காய் மாலைகளை நாம இறைவனுக்கு பதிலாக வேறு யாருக்கெல்லாம் சமர்ப்பணம் செய்யலாம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப்ல வெல் விஷர் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கும். இப்ப ஜோதிடர்கள் வாழ்க்கையில ஒரு வெல் விஷரா தான் இருப்பாங்க. அல்லது நம்ம ஏதாவது ஒரு வழியில ஒரு யோகா மாஸ்டரா இருக்கலாம், இல்லது திருமடங்கள் நடத்தக்கூடிய நம்மளுடைய குருமார்கள் மடங்களை நிர்வகித்திருக்கக்கூடிய மடாதிபதிகளாக இருக்கலாம். இவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த ஏலக்காய் மாலை கொடுத்து அவர்களை அணிய செய்வது அப்படின்றது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்படி கொடுக்கும் பொழுது நம்ம கொடுக்கிற ஏலக்காய் மாலையை ஒரு குருமார் பெற்றுக்கொண்டார் அப்படின்னா நம்மளுடைய சுக்கிரதோஷம் என்பது முழுவதுமாக விலகும்னு அர்த்தம்.
ஓ.
அது ஏன் குருமார்கள் பெற்றுக்கொண்டா அது விலகுது அப்படின்னா குருவினுடைய வீடான மீன ராசியிலே சுக்கிரன் உச்சமடைகிறார். அப்போ குருவுக்கு நம்ம ஏலக்காய் மாலை சமர்ப்பணம் செய்யும் பொழுது அந்த பொருள் வரவை நாம இரட்டிப்பாக என்ன பண்றோம்னா செய்கிறோம். அப்ப வேதத்தின் குருவாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா ஹயக்ரீவர். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், குழந்தைகள் நன்றாக மேன்மையாக படிக்க ஏலக்காய் மாலையை ஹயக்ரீவருக்கு சமர்ப்பணம் செய்வோம்.
படிப்ப. ஆமா.
இப்ப இதனுடைய தாத்பரியமே என்ன அப்படின்னா அறிவோடு பணமும் சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்றது மட்டும்தான் ஹயக்ரீவ வழிபாட்டினுடைய முக்கியத்துவம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அறிவு மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க, ஒரு சிலர் பணம் மட்டும் இருந்தா போதும்னு நினைப்பாங்க. அப்போது ரெண்டு தன்மையும் ஒன்றாக கொடுப்பதுதான் இந்த ஏலக்காயினுடைய சிறப்பு இயல்புகள். அதை தாண்டி வீட்டுல ஒரு சில படங்கள் ஏலக்காய் மாலை இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்போ அதுல முதல் பட்டியல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தலைவாசல். தலைவாசல்ல எப்போதுமே ஏலக்காய் மாலை சமர்ப்பணம் செய்திருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா அது சுக்கிரன் என்ற மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். அதுக்கு அடுத்தபடியா வாகன விபத்துகள்லாம் நடக்கும் இல்லையா? இப்ப நம்ம ஒரு நெடுதூர பயணம் போறோம், ஒரு ஆன்மீக பயணமாக இருக்கலாம், ஒரு திருமணத்திற்காக இருக்கலாம், எங்கேயோ ஒரு நெடுதூர பயணம் போறோம்னா ஒவ்வொரு நெடுதூர பயணம் செல்லுகின்ற பொழுதும் புதிதாக கோர்க்கப்பட்ட ஏலக்காய் மாலைகளை நம் வாகனத்தில் வைத்து சென்றால் விபத்துக்கள் நேரிடாது.
அதனால ஏலக்காய் மாலை கண்டிப்பாக லாங் டேர்ம் ப்ராசஸ் போறவங்க தினசரி வாகனத்துல வைக்க வேண்டிய ஒரு விஷயம். லாங் லாங் டைம் போகும்பொழுது நம்ம வச்சிருக்கும் பொழுது ஒரு பாதுகாப்பாக, ஏன்னா எப்படி பார்த்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தன் கணவர் வெளியில போயிட்டு வர வர என்ன பண்ணுவாங்க, உயிரை பிடிச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆமா, உண்ம.
அப்ப என்னன்னா நம்மளும் வெளியில போகும்பொழுது நிறைய டூர்ஸ்லாம் போகும்பொழுது நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு நடக்குது.
ம். ம்.
இது போன்ற நிகழ்வுகளை இந்த ஏலக்காய் மாலை தடுத்து நிறுத்தும்.
நிறுத்தும். ம்.
அதனால வாகனத்துல கண்டிப்பா ஏலக்காய் மாலை என்பது என்ன பண்ணியாகணும், இருந்தாகணும்.
இருக்கணும்.
ஏன்னா வாகனம் என்பது என்ன, நம்ம உடலை அசதியாக்காம கரெக்டா கொண்டு போய் சுகமா சேர்க்கிற சுக்கிரனுடைய மறுவடிவம்.
ம்.
அதுக்கப்புறம் வீட்டினுடைய மகாலட்சுமி.
ம்.
இந்த வீட்டுடைய மகாலட்சுமி வந்து பாத்தீங்கன்னா அதோடைய திருவுருவ படத்திற்கு ஏலக்காய் மாலை கட்டாயமாக போட வேண்டியது அவசியம்.
ம்.
இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா, பெண்கள் பட்டுப்புடவைன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, பட்டுப்புடவை வந்து மடிப்பு அப்படின்றது கலையாம இருக்கணுன்றதுக்காக மடித்து லாண்ட்ரி எல்லாம் போட்டு வைத்திருப்பாங்க.
ஆமா. ம்.
இந்த பட்டுப்புடவையும் நகையும் ஒரு தனி ரேக்ல இருக்கிற மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நகைக்கும் பட்டுப்புடவைக்கும் எப்போதுமே என்ன கிடையாது, தோஷம் கிடையாது.
ம். ம்.
ஏன் தோஷம் கிடையாது? அந்த பட்டுப்புடவையில தங்க ஜரிகை வெள்ளை ஜரிகை எல்லாமே என்ன பண்ணும், அதுலயே இருக்கும்.
ம். இருக்கு. ம்.
அந்த புடவைகள் நறுமணத்துல ஏலக்காய் நறுமணமும் சேர்ந்திருந்தால் அது சுக்கிரதோஷத்தை நீக்கும்.
ம். ம்.
அப்ப புடவைகள் வைக்கக்கூடிய இடத்துல அந்த ஏலக்காயை வந்து விதைகள் இருக்கு பாத்தீங்களா, அதை மட்டும் அந்த புடவைகளோடு நம்ம போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். ம்.
இது என்ன குருஜி பண்ணும், பணத்தை கொடுக்குமானா கிடையாது.
ம்.
நாம வெளியே புறப்பட்டு செல்லும் பொழுது அந்த ஏலக்காயினுடைய நறுமணம் அந்த சேலையில் இருக்கிறதன் மூலம் இன்னொருவருடைய எதிர்மறை பார்வையினுடைய தாக்கம் குறையும்.
ம். ம்.
கணவன் மனைவி கிட்ட அந்யூன்யம் என்பது ரொம்ப அதிகமாக ஏற்படும்.
இருக்கும்.
அந்த ஒரு மெயினான விஷயம்.
ம்.
அதுக்கப்புறம் நானே உங்களுக்கு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கேன், வெற்றிலை.
அவற்றிலை.
அந்த வெற்றிலையில வந்து பாத்தீங்கன்னா குல்கந்தோடு கிராம்பும் இந்த ஏல விதையும் வைத்து நாம வந்து கணவருக்கு கொடுத்தாலோ இல்லை கணவர் மனைவிக்கு கொடுத்தாலோ அந்யோன்யம் பெருகும்.
ம். ஏலக்காயும் சேர்த்து. ஆமா. நம்ப ம்.
இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை சரியா பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா.
அதிலும் இந்த ஏலக்காய் பயன்படுகிறது.
இடம்பெறும். ம்.
ஆக மொத்தம் எந்த இடத்துல வந்து சண்டை சச்சரவுகள் அது போல பிரிவு மனப்பான்மை இதை எல்லாத்தையுமே ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த கருவி இந்த ஏலக்காய்.
ம். ம். ம்.
அதனாலதான் சொல்லுவாங்க, பானகம்னு ஒண்ணு தயாரிப்போம் தெரியுமா?
ஆமா, ஆமா.
இப்போ வாராகிக்கு பானகம் ஃபேமஸ், ஐயப்பனுக்கு பானகம் வந்து ஃபேமஸ்.
ம். ம். ம்.
அதாவது இந்த சம்ஹார நிலை, அதாவது அசுர சம்ஹாரத்தை செஞ்ச அத்தனை தெய்வத்துக்கும் பானகம் வைப்பாங்க.
ம். ம்.
அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நம்ம வீட்டுல அசுர சக்தி இருந்தா சண்டை நடக்கும். இந்த பானகத்தை நெய்வேத்தியமா வச்சு நம்ம சாப்பிட்டுட்டோம்னா அது குறைஞ்சிரும்.
ம். ஓ!
அதுல முக்கிய மூலப்பொருள் ஏலக்காய்.
அவங்கள சாந்தப்படுத்துறதுக்கு
எஸ், அவங்கள சாந்தப்படுத்தல, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அசுர சக்தியை விரட்டி அடிக்க.
ம். நமக்கு நாமே சாந்தி. ஓகே.
அப்ப என்னன்னா அந்த இடத்துல தெய்வத்திற்கு ஏன் அந்த அது பிடிக்குது அப்படின்னா தெய்வம் உக்கிரமா இருக்கிறதுக்காக கிடையாது, நாம அதை பருகிறோம்.
ம்.
நிறைய பேர் வந்து தெய்வம் பருகிறதாக ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கிறது, அதை நம்ம இதுவரை பார்த்ததில்லை.
ம். ம். ம்.
பட் ஆனா நாம தினசரி அந்த பானகத்தை திருஷ்டி காலங்கள்ல நாம வந்து குடிக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அப்போ நான் முன்னாடியே சொல்லியிருக்க கந்திருஷ்டி கணபதிக்கு வழிபாடு செய்யும் பொழுது பானகமும் எடுத்துக்கணும்னு நம்ம பதிவு சொல்லியிருக்கோம்.
ஆமா. ம்.
அப்போ அதிலும் ஏலக்காய் என்பது ஒரு மூலப்பொருளாக இருக்கிறது.
இருக்கு.
அப்போ ஏலக்காயோடைய மிக முக்கியமான தன்மை சிரிப்பு, மகிழ்ச்சி, அமைதி தன்மை. புதனுக்கு என்ன சொல்லியிருந்தேன்னா சுறுசுறுப்புன்னு சொல்லியிருந்தேன்.
சுறுசுறுப்பு. ஆமா.
சுக்கிரனுக்கு என்ன?
சோம்பேறித்தனம் நீங்கணும் அப்படின்னு.
ஆமா, சுக்கிரனுக்கு என்ன அப்படின்னா சிரிப்பு, தாம்பத்தியம், ஒரு இரண்டு உறவுகளை இணைக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய இன்ப நிலை, பொருளாதார வளர்ச்சி, அது போல விபத்து, ரத்தத்தை வெளியே சிந்தாமல் இருக்கக்கூடிய அத்துணை நிலைகளையும் ஒரு ஏலக்காய் மாலை தருகிறது என்றால் அது உண்மையான விஷயம். அது குரு காரகத்துவத்தை முழுவதுமாக நிறைவாக கொடுக்கிறது. பட்டு சேரையில ஏலக்காய் ஸ்மெல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
நல்லது.
நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, தூங்கா நகரம் என்பது மதுரை, சரியா?
மதுரை. ம். ம்.
அங்க இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி மிகப்பெரிய இளவரசி, அவதான் வந்து முதல் பெண்ணரசி இல்லையா?
ம். ம். ஆமா.
அவளுடைய உடல்ல வந்து மாணிக்க மூக்குத்தியிலிருந்து வைர மூக்குத்திகள் வரையிலும் அந்த உடலே வைரமாக ஜொலிக்கும்.
ம்.
மதுரையில வந்து மதுரை வட்டார மக்கள் வந்து தங்கத்தாலேயே தன் வீட்டில் பிறந்த பெண்களை மீனாட்சியாக கருதி என்ன பண்ணுவாங்க, அலங்கரிப்பாங்க.
அலங்கரிப்பாங்க.
மீனாட்சி முழுவதுமான சுக்கிரனுடைய அம்சம்.
ம்.
அவளுடைய புடவையினுடைய நிறம் பாத்தீங்கன்னா ஏலக்காய் பச்சை நிறம் தான்.
ஆமா, ஆமா.
புரியுதுங்களா?
ம்.
அப்ப என்னன்னா நம்ம லைஃப்ல ஒரு கிரகப்பிரவேசம் இருக்குது, ஒரு லைஃப்ல வந்து ஒரு முக்கியமான நிகழ்வுகளுக்கு நம்ம புடவை எடுக்கிறோம்னா ஏலக்காய் பச்சை நிறத்தில் புடவையும் அதோடைய பார்டர் பிங்க் ஆர் மெரூன் கலர்ல காம்பினேஷனா நம்ம சாரி கட்டுறோம்னா அந்த சாரி காம்பினேஷன்ல நம்ம எங்க போனாலுமே நமக்கு வந்து கோபம் நடக்காது, வாக்குவாதம் குறையும்.
ம். ம். ம்.
வீட்டுல சண்டை நடந்துருச்சுனாவே ஏலக்காய் நிறத்துல ஒரு புடவை வச்சுட்டு அடுத்த நாள் கட்டுங்க, சமாதானம் ஆகலைன்னா அப்புறம் கேளுங்க.
சண்ட சமாதானம். ம்.
அதே போல பானகத்தை ரெடி பண்ணுங்க, அதை குழந்தைகளுக்கு கொடுங்க, உங்க பேச்சை கேட்கலன்னா அப்புறம் பாருங்க. இந்த ஏலக்காய் அப்படின்றது எங்கு சென்றாலும் நம் மனதை பிரிக்காமல் சமாதானப்படுத்தி ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு கருவி.
ம்.
ஆகையினால் அடிப்படையில் அதுவும் பண ஈர்ப்பு விதியின் ஒரு மூலப்பொருளாக இருக்கிறது.
இருக்கு. ரொம்ப சிறப்பு. நீங்க பச்சை கற்பூரத்துக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல தன்மைகள்லாம் சொன்னீங்களோ அதே அளவுக்கு ஈக்குவலா ஏலக்காய்க்கும் அதே தன்மைகள் இருக்கு அப்படின்னு சொன்னது வெகு சிறப்பு. இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ஏலக்காயோட சிறப்புகள் என்ன, அந்த மாலை எந்தெந்த தெய்வத்திற்கு அணிவிப்பதால் என்ன பலன் அப்படின்னு.
நிச்சயமா
நல்ல ஒரு வச்சிருக்க கூடாது.
அணியாமல் வெறும் படமா வைத்திருக்க கூடாது, அதுதான் மெயின்.
ம்.
வாகனமோ தலைவாசலோ மகாலட்சுமியோ ஏலக்காய் மாலை இல்லாமல் காட்சி கொடுக்க கூடாது.
ம். ம்.
உடனே இன்னொரு கமெண்ட் வரும், அதையும் சொல்லிடுற, இந்த மாலையெல்லாம் என்ன செய்கிறது?
எத்தனை நாள்? ம்.
அது காலாவதி ஆகுதுன்னு ஒரு தன்மை, அதோடைய ஸ்மெல்லு குறையுதுன்னா அப்படியே ஒரு கவர்ல சேகரித்து ஓடுகிற நீர்கள்ல நீங்க போட்டுடுறது நல்லது.
கொண்டு போய்.
கடற்கரையில போட்டுடுறது நல்லது. இல்லைன்னா உங்க வீட்டுல செடிகள் தாவரங்கள் இருக்கும், அதுல வந்து நீங்க புதைத்து விடுவது நன்று.
நல்லது.
அவ்வளவுதான்.
ரொம்ப ஒரு அற்புதமான தகவல். மக்கள் என்ன கேட்பாங்கன்னு யோசிச்சு பதில் கொடுக்கறதும் நல்ல சிறப்பான முறையா இருக்கு குருஜி. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பயனுள்ள பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் ஒரு டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. இந்த வகுப்புல யாரெல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, வாஸ்து ரீதியா எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உங்கள யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, ஜோதிடமும் வாஸ்தும் வேறல்ல, ரெண்டும் ரெண்டு கண்கள் மாதிரி, ரெண்டையுமே எல்லா மக்களும் கத்துக்கணும் அப்படின்னு நம்மளுடைய குருஜி வந்து மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அதற்கு நம்மளும் உறுதுணையாய் இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு இந்த வாஸ்துல வந்து நல்ல ஒரு விழிப்புணர்வா இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வகுப்புல நீங்க சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.